It's story time.
வேலை எதுவுமே செய்யாம உடல் பெருத்து போன ஒரு பணக்காரரை பத்தி இன்னைக்கு கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. பெரும்பனையூருங்கிற ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவரு பேரு பழனிசாமி. அவரோட அப்பா தாத்தா எல்லாருமே பெரிய பணக்காரங்களா இருந்து நிறைய பணத்தை சேர்த்து வச்சுட்டு போயிருந்தாங்க. பழனிசாமி நல்ல குண்டா பிறந்து குண்டாவே வளர்ந்தாரு. அவரோட வீட்டுல வேலை செய்யறதுக்குன்னு எக்கச்சக்கமா வேலைக்காரங்க இருந்ததுனால பழனிசாமி எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாரு. அவரோட வீட்டு சமையலை கவனிக்கிறதுக்கு மட்டும் நாலு சமையக்காரங்க இருந்தாங்க. அவங்க சமைச்சு வைக்கிற சுவையான உணவுகளை தேவையான அளவை விட ரொம்ப அதிகமாவே பழனிசாமி சாப்பிடுவாரு. அது மட்டும் இல்லாம ஒரு உணவு வேளைக்கும் இன்னொரு உணவு வேளைக்கும் நடுவுல வேண்டிய அளவுக்கு நொறுக்கு தீனிகளையும் சாப்பிடுவாரு. அவரு சாப்பிடுற சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி உடல் உழைக்கிற மாதிரி எந்த ஒரு வேலையும் அவரு செய்யவே இல்லை. வீட்டுல பணத்துக்கு பஞ்சமே இல்லைங்கிறதுனால சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருந்தாரு. பழனிசாமிய திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு எந்த பெண்ணுமே முன் வரல. அவரும் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம உயிர் வாழறதே சாப்பிட்றதுக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி தின்னுகிட்டே இருந்தாரு. அவருக்கு வயசாக வயசாக அவரோட உடல் எடை ரொம்ப அதிகமாயிட்டே போச்சு. அந்த அளவு உடல் எடைய சுமந்துக்கிட்டு நடக்கிறது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால ஊர் சுத்துறத கூட கம்மி பண்ணிக்கிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டிலேயே தூங்க ஆரம்பிச்சாரு. இதனால அவரோட உடல் எடை ரொம்ப அதிகமாகி அவரோட உடல் நிலை கொஞ்சம் கொஞ்சமா கெட ஆரம்பிச்சிச்சு. ஒரு சில நாளைக்கு அவரால படுக்கையை விட்டு கூட எழுந்திருக்க முடியல. அவரை வந்து பார்த்த மருத்துவர்கள் எல்லாருமே அவர் தொடர்ந்து உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தா மட்டும்தான் அவரோட உடல் எடையை குறைக்க முடியும், அப்பதான் அவரால ஒரு இயல்பு வாழ்க்கைய வாழ முடியும் அப்படிங்கறத அவருக்கு எடுத்து சொன்னாங்க. அவரும் உடற்பயிற்சிக்கு தேவையான கருவிகளை எல்லாத்தையும் வாங்கி வீட்டுல கொண்டு வந்து போட்டாரு. ஆனா அந்த கருவிகளை பயன்படுத்தி உடற்பயிற்சி செய்யறது அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால உடற்பயிற்சி செய்யறதையும் கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டாரு.
அதுக்கப்புறம் அவரு பார்த்த மருத்துவர்கள் கிட்ட அவரு நேரடியாவே, என்னால உடற்பயிற்சி எல்லாம் செய்ய முடியல, ஏதாவது மருந்து வழியா என்னோட உடல் எடைய குறைக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு நேரடியாவே கேட்க ஆரம்பிச்சாரு. ஆனா மருந்து வழியா உடல் எடைய குறைச்சா அதனால நிறைய பக்க விளைவுகள் இருக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் எல்லாரும் ஒரே குரல்ல அவர்கிட்ட சொன்னாங்க. அந்த மருத்துவர்கள் சொன்னதை எதையும் பழனிசாமி காதுலயே வாங்கிக்காம மருந்து வழியா உடல் எடைய குறைக்கிற மாதிரி வேற ஏதாவது ஒரு மருத்துவர் கிடைப்பாரா அப்படின்னு தேட ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவருக்கு சோலையப்பன்கிற மருத்துவரை பத்தி தெரிய வந்துச்சு. சோலையப்பன் ரொம்ப பெரிய மருத்துவர், அவரால குணப்படுத்த முடியாத நோயே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஊர் மக்கள் எல்லாரும் வேற பேசிக்கிட்டாங்க. பழனிசாமியும் ரொம்ப நம்பிக்கையோட மருத்துவர் சோலையப்பனை தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சாரு. பழனிசாமி இருந்த பெரிய வீட்டை பார்த்து சோலையப்பன் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அவ்வளோ பெரிய தோட்டத்தை அவரு வேற எந்த வீட்டிலையுமே பார்த்ததில்ல. வீட்டுக்கும் தெருவுக்கும் நடுவுல ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு தோட்டம் மட்டுமே வச்சிருக்காரே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தான் சோலையப்பன் பழனிசாமிய பாக்கறதுக்காக வந்தாரு. அவர்கிட்ட பழனிசாமி, இது வரைக்கும் நான் பார்த்த மருத்துவர்கள் எல்லாருமே நான் உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னால உடற்பயிற்சி எல்லாம் செய்ய முடியல, எனக்கு ஏதாவது மருந்து கொடுத்து அந்த மருந்து வழியா என்னோட உடல் எடையை நீங்க குறைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அவரோட பேச்சிலேயே உடற்பயிற்சி மேல பழனிசாமிக்கு இருந்த வெறுப்ப சோலையப்பனால புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அவரு பழனிசாமி கிட்ட சொன்னாரு, உங்களோட உடல் எடை ஒரு பெரிய பிரச்சனையே இல்ல. அடுத்த ஒரு மாசத்துக்கு நான் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேனோ அதெல்லாம் சாப்பிடாதீங்க. நான் சொல்றத மட்டும் சாப்பிடுங்க. மத்த மருத்துவர்கள் சொன்னதை எல்லாத்தையுமே நீங்க மறந்துடுங்க. நீங்க எந்த விதமான உடற்பயிற்சியும் செய்ய தேவையில்லை. நான் சொல்றத மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு மாசத்துல உங்களோட உடல் எடை நல்லா குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாரு. அவரு உடற்பயிற்சி எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னதே பழனிசாமிக்கு ரொம்ப பெரிய ஆறுதலா இருந்துச்சு. நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு அவரு சோலையப்பன் கிட்ட கேட்டாரு. நீங்க தினைக்கும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருச்சு ஒரு பெரிய டம்ளரோட உங்களோட தோட்டத்துக்கு போங்க. அங்க புல்லு மேல பனித்துளிகள் நிறைய இருக்கும். அந்த பனித்துளிய இந்த டம்ளர்ல அரை டம்ளர் வர அளவுக்கு சேகரிச்சு எடுத்துக்கிட்டு வாங்க. மீதி அரை டம்ளருக்கு பசும்பாலை அதுல சேர்த்து ஒரு மாசத்துக்கு இதை மட்டுமே உங்களோட காலை உணவா எடுத்துக்கங்க.
இதை தவிர இப்போதைக்கு உங்களுக்கு வேற எந்த மருந்தும் வேண்டாம். ஒரு மாசம் கழிச்சு நான் வந்து உங்களை பாக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி கிட்ட விடை பெற்றுக்கிட்டு அவரு கிளம்பி போனாரு. அடுத்து வந்த ஒரு மாசமும் சோலையப்பன் சொன்ன மாதிரியே அரை டம்ளர் பனித்துளியில அரை டம்ளர் பசும்பாலை சேர்த்து பழனிசாமி சாப்பிட்டுக்கிட்டு வந்தாரு. ஆனா அவரோட உடல் நிலையில எந்த விதமான முன்னேற்றமும் தெரியல. ஒரு மாசம் கழிச்சு சோலையப்பன் அவரை பார்க்க வந்தப்போ பழனிசாமியோட உடல் எடை இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருந்துச்சு. இந்த ஒரு மாசமும் நீங்க சொன்ன மாதிரியே தான் நானும் செஞ்சேன். ஆனா என்னோட உடல் நிலையில எந்த விதமான முன்னேற்றமும் இல்ல. அதை விட இன்னும் மோசமாதான் ஆயிடுச்சு. இந்த மருந்து என்னோட உடம்புக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. இதுக்கு பதிலா நீங்க வேற ஏதாவது மருந்த எனக்கு கொடுங்க அப்படின்னு பழனிசாமி கேட்டாரு. ஆனா சோலையப்பன் சொன்னாரு, இந்த மருந்து தான் இதுக்கு சரியான மருந்து. எனக்கு நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க. தினைக்கும் காலையில இந்த பனித்துளிகளை நீங்க டம்ளர்ல எப்படி சேகரிச்சீங்க, அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு பழனிசாமி கிட்ட கேட்டாரு. உடனே பழனிசாமி சொன்னாரு, அதிகாலையில என்னோட வேலைக்காரங்களை அனுப்பி விடுவேன். அவங்க தோட்டத்துக்கு டம்ளர் எடுத்துக்கிட்டு போய் பனித்துளிகளை சேகரிச்சு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னாரு. சோலையப்பனுக்கு எங்க தப்பு நடந்திருக்கு அப்படிங்கறது இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. அவரு பழனிசாமி கிட்ட சொன்னாரு, வேலைக்காரங்களை விட்டு இந்த பனித்துளிய திரட்டக்கூடாது. உங்களுக்கு தேவையான பனித்துளிகளை நீங்க தான் திரட்டிக்கணும். நாளையிலேந்து ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு தேவையான பனித்துளிகளை நீங்களே திரட்டி அதுல பசும்பாலை சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. அடுத்த மாசம் நான் உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி போனாரு. அடுத்து வந்த ஒரு மாசமும் பழனிசாமி அதிகாலையில எழுந்திருச்சாரு. அவரே ஒரு டம்ளரை எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போய் அங்கிருக்கிற பனித்துளிகள் எல்லாம் சேகரிச்சாரு. அரை டம்ளர் பனித்துளியில அரை டம்ளர் பசும்பாலை சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. ஒரு மாசத்துக்குள்ள பழனிசாமியோட உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அவரோட உடல் நிலையில குறிப்பிடத்தக்க அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருந்துச்சு. அடுத்த வாட்டி சோலையப்பன் அவரை பார்க்க போயிருந்தப்போ பழனிசாமி ரொம்ப உற்சாகமா இருந்தாரு. கடந்த ஒரு மாசமா நீங்க எனக்கு சொன்னத அப்படியே நான் கடைபிடிச்சேன். இப்ப என்னால நடக்க மட்டும் இல்ல, நல்லா ஓடவும் முடியுது. என்னோட உடல் எடையும் நல்லா குறைஞ்சு போச்சு. பனித்துளிக்கும் பாலுக்கும் இவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கும் அப்படிங்கறது என்னால நம்பவே முடியல. சரியான சமயத்துல சரியான மருந்த நீங்க எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு பழனிசாமி சொன்னாரு. உடனே சோலையப்பன் சொன்னாரு, உங்களோட உடல்நிலை தேறினத்துக்கு காரணம் பனித்துளியோ பாலோ இல்ல, நீங்க தினைக்கும் அதிகாலை வேளையில எழுந்திருக்க ஆரம்பிச்சீங்க. இந்த அரை டம்ளர் பனித்துளிய சேகரிக்கிறதுக்கு உங்க தோட்டம் முழுக்க நடந்தீங்க. ஒவ்வொரு பனித்துளியை எடுக்கிறதுக்கும் குனிஞ்சு நிமிந்து நல்ல உடற்பயிற்சி செஞ்சீங்க. நீங்க அதை வெறும் உடற்பயிற்சின்னு நினைச்சு செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெறுப்பு தான் மிஞ்சி இருக்கும். ஆனா உங்களோட கவனம் முழுக்க பனித்துளிய சேகரிக்கிறதுல இருந்ததுனால நீங்க உடற்பயிற்சி செஞ்சதோட சிரமம் உங்களுக்கு தெரியல. இனிமே நீங்க வாங்கி வச்சிருக்கிற உடற்பயிற்சி கருவிகளை வச்சு நீங்க உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்யறதுன்னா செய்யலாம். அப்படி உடற்பயிற்சி செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வெறுப்பா இருந்துச்சுன்னா தினைக்கும் காலையில அரை டம்ளர் பனித்துளிய சேகரிக்கலாம். இனிமே நீங்க தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. சோலையப்பன் சொன்னதை கேட்டதும் பழனிசாமிக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவரு சோலையப்பன் கிட்ட சொன்னாரு, வீட்டுக்குள்ளேயே இருந்து இந்த உடற்பயிற்சி கருவிகள்ல உடற்பயிற்சி செய்யறத விட எனக்கு பனித்துளிய சேகரிக்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே என்னோட உடல்நிலைய சீரா வச்சுக்கிறதுக்கு தேவையான உடற்பயிற்சிகளை நான் வாழ்நாள் முழுக்க கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.